புக் பண்ணுற அனைவருக்கும் ஒரு கிஃப்டாக வந்து நம்ம ஆஃபர் கொடுக்க போகிறோங்க. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணும் ஒவ்வொருத்தருக்கும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா அந்த கிஃப்ட் நம்ம கொடுக்க போகிறோம். கிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ உங்களோட ஆப்ஷன் படி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி ஒரு 5 ஆப்ஷன் இருக்கும், அதில் எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி புக் பண்ணுற உங்கள் எல்லாருக்கும் இன்றைக்கி நான் லைவ் எடுக்கிறேன் இல்லையா, நாளைக்கு 5 மணி வரைக்கும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நாளைக்கு 5 மணி வரைக்கும் மாங்கல்ய உருக்கள் புக் பண்ணுற மாங்கல்ய உருக்கள் புக் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு காத்திருக்குங்க. ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க, புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட சேனலுக்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். Mangalyam மந்த் இது. ஸோ ஆவணி மாதம் நிறைய Mangalyam மூவ் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் டிசைனும் எக்கச்சக்கமாக அசம்பிள் பண்ணி ரெடி பண்ணி மாடல் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த மாடல் போட்ட உடனே உடனே எல்லாருமே இந்த மாடல் இந்த மாடல் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாடலுமே நம்ம வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. உடனே நான் வீடியோ கொடுத்த உடனே அதை பார்த்துட்டு அந்த மாடலில் நம்ம புக் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஏனோ தானோ அப்படிலாம் போடலை, நம்ம கொடுக்குற ஒவ்வொரு மாடலுமே எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குது. அட்லீஸ்ட்டு எந்த மாடலை புக் பண்ணுறதுன்னு தெரியல, கன்ஃபியூஸாக இருக்குக்கா, நீங்கள் போட்டிருக்க மாடல் அத்தனையும் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய டிசைன்ஸ் அசம்பிள் பண்ணலாம் இல்லைங்களா? ஸோ நம்ம அதில் வந்து இப்போ நிறைய உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும், இது வச்சா எப்படி இருக்குமோ, காசு வச்சா எப்படி இருக்கும், மாங்காய் லைனாக வச்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற கன்ஃபியூஸ் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வச்சு பார்க்க முடியாது. ஆனால் நான் வச்சு உங்களுக்கு காமிக்க முடியும் இல்லையா? மாங்காவாக ஆர்கனைஸ் பண்ணால் எப்படி இருக்கும், காசாக ஆர்கனைஸ் பண்ணால் எப்படி இருக்கும், எல்லா உருக்களும் கலந்து ஆர்கனைஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வகையில் நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி என்னால் காமிக்க முடியும். ஸோ காமிக்கும் போது உங்களுக்கு என்னன்னா தெளிவான ஒரு பிக்சர் உங்கள் கண்ணு முன்னாடி இருக்குது. நீங்கள் அதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் இந்த மாடலில் என்னோட மாங்கல்யத்தை மட்டும் மாட்டி கொடுங்கக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு ரொம்ப ஒரு ஈஸியான இதுவாக இருக்கும். பாருங்கள், இந்த மாடலில் உங்கள் மாங்கல்யத்தை மட்டும் மாற்றிக்கலாம், இந்த மாடலில் உங்கள் மாங்கல்யத்தை மட்டும் மாற்றிக்கலாம், இந்த மாடலில் உங்கள் மாங்கல்யத்தை மட்டும் மாற்றிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி அத்தனை மாடல்ஸ் நான் ரெடி பண்ணி உங்களுக்கு டிஸ்பிளே காமிச்சிருக்கேன். நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். Mangalyam நிறைய மூவ் ஆகிட்டு இருக்குன்னா சும்மா இல்லைங்க. எக்கச்சக்கமான மாடல்ஸ் நான் வந்து கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுறேன். இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்கும், இதை நீங்கள் போட்டிங்கன்னா இப்படி இருக்கும், இதை நீங்கள் கோர்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் அப்படிங்கிறத நிப்பாட்டுறேன். ஸோ அதனால தான் நம்மள சேனலில் Mangalyam எக்கச்சக்கமாக மூவ் ஆகுது. சும்மாவா ஈஸியாக அப்படி மூவ் ஆகிடல.
எக்கச்சக்கமான மாடல்ஸ் நம்ம ரெடி பண்ணி கஸ்டமர்ஸ் முன்னாடி காமிக்கிறதுனால, ஓகே நம்மளது இந்த மாடலில் கோர்த்தா அழகா இருக்கும் அப்படின்னு அவங்க கண்ணு முன்னாடி நிற்கிறதுனால அதை அப்படியே அழகா கோர்த்துக்கிறாங்க. இந்த Mangalyam சிம்பிள் பட்ஜெட் நேத்திக்கு லைவ் ப்ரோக்ராம்ல நான் அசம்பிள் பண்ணி உங்களுக்கு காமிச்சேன். சிம்பிள் பட்ஜெட் மாங்கல்ய உருக்கள். இங்க பாருங்க, அழகா குண்டுக்கு பதில் அழகா ரெட் பாசி வச்சுக்கலாம், அல்லது பிளாக் பாசி வச்சுக்கலாம். சரிங்களா? இடையில குண்டு நாணக்குழாய் வைப்போம். அதுக்கு பதில் இதை வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், பட்ஜெட்டும் ரொம்ப கம்மியா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். இந்த Mangalyam மாதிரி ரெடி பண்ணும்போது பார்க்கறதுக்கும் பாருங்க ரொம்ப அழகா இருக்கு. பிளாக்ல மட்டும் வேணும் அக்கா பண்ணிக்கலாம், ரெட்ல மட்டும் வேணும் அக்கா பண்ணிக்கலாம், இல்ல பிளாக் அண்ட் ரெட் கலந்து வேணும் அக்கா பண்ணிக்கலாம். சூப்பரா உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னு கேக்குறீங்களோ அது மாதிரி நம்ம பண்ணிக்கலாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னோட Mangalyam இது, என்னோட பட்ஜெட் இதுன்னு சொல்லிட்டீங்கன்னா, நான் என்கிட்ட இருக்க மாடலை தாண்டி உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அட் ப்ரெசன்ட் அப்பவே ரெடி பண்ணி உங்களுக்கு ஒரு 2-3 மாடல் ஃபோட்டோ அனுப்புவேன். அதுல நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த தெளிவு கிடைச்சிரும் உங்களுக்கு. அதுல நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த Mangalyam தான் என்னோடது, பட் இதுல இருக்க உருக்கள் எவ்வளோ ரேட் வரும், இந்த Mangalyam என்னோடது, இதெல்லாம் கோடு போட்டு இதெல்லாம் மட்டும் வாங்குறேன், அப்படியெல்லாம் பண்ணாம உங்களோட மாங்கல்ய மாடல், உங்களோட பட்ஜெட் என் கையில பொறுப்பு கொடுத்துருங்க. நான் உங்களுக்கு 2-3 மாடல் அசம்பிள் பண்ணி காமிப்பேன் உங்களோட பட்ஜெட்டுக்கு. நீங்க அதுலயே தாராளமா செலக்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு உங்களோட பட்ஜெட்டுக்கு நான் அசம்பிள் பண்ணி காமிக்கும் போது உங்களுக்கு செலக்ட் பண்றது ஈஸி. ஸோ அதனால எப்பயுமே நான் வீடியோ ஆரம்பித்ததுலேருந்து அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து உங்களோட மாங்கல்ய மாடல், உங்களோட பட்ஜெட் என் கையில பொறுப்பு கொடுத்துருங்க. நான் சூப்பராக அழகாக ரெடி பண்ணி கொடுத்துருவேன். யார் ஒருத்தருமே இது வரைக்கும் நான் அனுப்பின Mangalyam மாடல் வந்து நல்லா இல்லக்கா அப்படின்னு இது வரைக்கும் ஒருத்தர் கூட ஒரு வார்த்தை கூட சொன்னது இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாருமே சாட்டிஸ்ஃபைடு ரேட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த மாதிரி மாடல்ஸ் வந்து யாராலுமே இவ்வளோ மாடல்ஸ், நானும் நிறைய சேனல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன், இவ்வளோ மாடல்ஸ் எந்த கடையிலையுமே கிடையாதுங்க. நகை கடையாகட்டும், கவரிங் கடையாகட்டும், எந்த கடையிலுமே இவ்வளோ மாடல்ஸ் மாங்கல்யம்லாம் கண்டிப்பாக வைக்க முடியாது. அவங்களால வைக்கவும் மாட்டாங்க. ஏன்னா இது என்னோட own ideas, own creativities. So அதில் நான் ரெடி பண்ணி இந்தந்த Mangalyam செட் ஆஃப் பீப்புள் இதெல்லாம் பாருங்க. ரெட்டை கொம்பு Mangalyam சொல்லுவோம், ரெட்டை பட்டை, ரெட்டை கிராஸு, ரெட்டை துளசி மடம், மீனாட்சி சொக்கர், ரெட்டை ராமம், சங்கு சக்கரம், சூரியன் சந்திரன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி, அதாவது ஒரு குடும்ப Mangalyam சொல்லுவாங்கல்ல, ஒரு வகையறா Mangalyam, இதெல்லாம் ஒரு வகையினர் Mangalyam. ஸோ அந்த மாதிரி அசம்பிள் பண்ணி காமிக்கும் போது பார்க்குற உங்களுக்கும் ஈஸியாக இதில் நம்ம Mangalyam இருக்குன்னு ஐடென்டி பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ரெட்டை கொம்பு Mangalyam வந்து நிறைய பேருக்கு இதை பார்த்தோன்னே ஓகே இதில் நம்ம Mangalyam இருக்குன்னு ஐடென்டி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நான் வந்து ஒரு குடும்பமாக சார்ந்த மாங்கல்யத்தை அழகாக டிசைன் பண்ணி எப்படி ப்ரெசன்டேஷன் கொடுத்தா உங்களுக்கு அது புரியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வகையில் ஈஸியாக நீங்கள் செலக்ட் பண்ணுற வகையில் நான் அழகாக கொடுத்துருக்கேங்க. ஸோ இந்த மாங்கல்ய மாடலில் உங்களோட Mangalyam எது அப்படிங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய Mangalyam இருக்கு இல்லையா, இந்த நெக்கை அப்படியே அனுப்பாம இதில் வந்து இந்த ரெட்டராமம் என்னோடது, இந்த சங்கு Mangalyam என்னோடது, சூரியன் சந்திரன் Mangalyam என்னோடதுன்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி எனக்கு அனுப்பி அவைலபிளும் ரேட்டும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிட்டு ஃபோன்பேவோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கொரியர் போட்டுடலாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம வந்து ஈஸியான ஒரு ப்ரெசன்டேஷன் நீங்கள் பார்த்தோன்னே செலக்ட் பண்ணுற மாதிரி ஒரு மெத்தடில் நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால தான் நம்மளுக்கு நிறைய மாங்கல்யம் புக்கிங் ஆகுது. சரிங்களா? இன்னும் கொஞ்சம் புரியாமல் இருக்கவங்களாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களோட மாங்கல்ய மாடல் உங்களோட பட்ஜெட் என்னன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னீங்கன்னா நான் அதுக்கு சூப்பரான மாடல்ஸ் ரெடி பண்ணி உங்களுக்கு அசம்பிள் பண்ணி காமிச்சிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாடல்லையே நான் அப்படியே ரெடி பண்ணி கொடுத்துருவேங்க. சரிங்களா? ஸோ இதே பாருங்க, இது ஒரு ஃபேமிலியா, இது ஒரு ஃபேமிலி, ஒரு குடும்பம் சார்ந்த மாங்கல்யங்கள் இதெல்லாம். இது வந்து தென்னங்கீற்று ராமம், தென்னங்கீற்றுல பூ, தென்னங்கீற்றுல பட்டை, தென்னங்கீற்றுல பூ, தென்னங்கீற்றுல பூ. ஸோ இதுல ஏன் பேக் சைட் Mangalyam வச்சிருக்கேன் பாருங்க. ஏன் அப்படின்னா இதுல தென்னங்கீற்று இருக்குங்களா, அங்க பாருங்க, இதுலயும் தென்னங்கீற்று இருக்கு. டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, இது தென்னங்கீத்து ராமம்னா இந்த Mangalyam இங்க பாருங்க, ஸ்கொயர் டைப் தொப்பை, இந்த Mangalyam நினைச்சு இதை புக் பண்ணிடுவாங்க. நம்ம கோர்த்து அனுப்புன பிறகு பின்னாடி பார்த்துட்டு இது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால என்னன்னா புக் பண்றதுக்கு முன்னாடியே மேல இருக்க மாங்கல்யத்தை பார்த்துருங்க. ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே இருக்கும். அப்போ இதுதான் உங்க மாங்கல்யம் ஐடென்டி பண்றதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு வழிமுறைகளை கொடுத்துருக்கேன். இதுதான் உங்களோடதுன்னு ஐடென்டி பண்ணிட்டேன்னா இதை அப்படியே நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இதுல எந்த Mangalyam உங்களோடது அப்படிங்கிறத மார்க் பண்ணி எனக்கு அனுப்புனீங்கன்னா போதுங்க. உங்களோட பட்ஜெட்டும் உங்களோட மாங்கல்ய மாடலும் மட்டும் எனக்கு அனுப்புனீங்கன்னா உங்க பட்ஜெட் நான் 1000 மாடல் ரெடி பண்ணி வச்சிருக்கலாம். ஆனா உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சூப்பரா நான் அழகா ரெடி பண்ணி காமிப்பேன். அது ஓகே அப்படின்னா நீங்க அதையே வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்கொயர் டைப் தொப்பையில எல்லா மாங்கல்ய மாடலும் நம்ம கிட்ட இருக்குங்க. இது ஸ்கொயர் டைப் தொப்பை. இதுல வந்து பாருங்க, பட்டை, தென்னங்கீற்று, ராமம், பூ, பெரிய சைஸ் ராமம். ஸோ இத்தனை மாடல்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாடல் புக் பண்ணுறதுக்கு இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணணும். இதில் எது உங்களோட மாடல் அப்படிங்கிறத மார்க் பண்ணி எனக்கு அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க, ரேட் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணுங்கள். ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்மளோட புக்கிங்ஸ் இருக்குது. யார் வேணாலும் புக் பண்ணலாம், ஒன்றும் கஷ்டமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடெல்லாம் புக்கிங், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூக்கு தொப்பைன்னு சொல்லுவாங்க. இது பெரிய தொப்பை இருக்கிறதுலே நல்ல பெரிய Mangalyam அப்படின்னா இதை சொல்லுங்களேன். கெட்டி Mangalyam, கட்டி Mangalyam, மூக்கு தொப்பை அப்படிலாம் சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த மாங்கல்யத்தோட பேக் சைடு பாருங்க, மேலே கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் பாருங்க அழகான வந்து ராமம், அதுக்கப்புறம் தென்னங்கீட்டுல பூ, பூ பட்டை, இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தென்னங்கீட்டுல பூவும் பூவும் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ சகோதரிகளும் யூஸ் பண்ணுவாங்க, இந்துக்களும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது ரெண்டும் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க, இந்துக்கள் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட Mangalyam இது அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் எந்த Mangalyam உங்களோடது அப்படிங்கிறத மார்க் பண்ணி எனக்கு அனுப்புங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணுங்க, ரேட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகே அப்படின்னா ஃபோன்பே ஜிபே பண்ணிட்டு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கு ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. இந்த மாடல் எனக்கு வேண்டாம், பட் என்னோட பட்ஜெட் இது, அதுக்கு என்னென்ன வரும்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு என்னென்ன வருமோ நான் அதை அசம்பிள் பண்ணி காமிப்பேன். நீங்கள் வேறு மாடல் வேணுனாலும் வாங்கிக்கலாம். இதுலேயே வந்து வேறு மாதிரி டிசைன்ஸ் அசம்பிள் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? நம்ம அசம்பிள் பண்ணுறது தான் இது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி வேணாலும் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். ஓகேங்க. அடுத்து இன்னைக்கு இது புதுசாக ரெடி பண்ணதுங்க. நம்ம சேனலில் வந்து எல்லாருக்கும் நிறைய டிசைன்ஸ் வந்து காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை இன்னைக்கு புதிதாக ரெடி பண்ண Mangalyam இது. ஸோ இந்த வகையில் இந்த Mangalyam உங்களோடது இதில் இருக்குது அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, மார்க் பண்ணுங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணுங்க, ரேட்டும் கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணுங்க, சரிங்களா? இதில் பாருங்க என்னென்ன Mangalyam இருக்குது. சூரியன் சந்திரன் இருக்காங்க, சங்கு சக்கரம், அதுக்கப்புறம் ரெட்டை ராமம், அடுத்து மீனாட்சி சொக்கதர், துளசி, ரெட்டை துளசி, ரெட்டைப்பட்டை, இது வந்து ரெட்டை ஜீசஸ், ரெட்டை கிராஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த Mangalyam. ஸோ இதில் எது உங்கள் Mangalyam அப்படிங்கிறத நீங்கள் ஐடென்டி பண்ணி நீங்கள் மார்க் பண்ணி எனக்கு அனுப்புங்க. ஸோ ரெட்டை வகையினர் எல்லாமே, ரெட்டை தாலி எல்லாமே இதில் அவைலபிளாக இருக்குது. ஓகே, அது அப்புறமா சரி பண்ணிக்கலாம். இது பாருங்க, 6 உருக்கள், சைடு உருக்கள் 6, மாங்காய் ஜீசஸ். இது வந்து பாருங்க அஷ்டலட்சுமிகளும் அடங்கிய Mangalyam. இங்கிட்டு 4 காசு, இங்கிட்டு 4 காசு, 8 காசுங்க. 8 காசு.
10 ஜோடி, 5 ஜோடி குண்டு, 10 குண்டு. இதோட கூடிய ஒத்தப்பட்ட ராமம் சூப்பராக இருக்குங்களா? ஸோ இந்த Mangalyam உங்களோடது அப்படின்னா அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் அனுப்பிக்கோங்க. அதுக்கடுத்து பாருங்க பாருங்க, கோபுர தாலின்னு சொல்லுவாங்க. இது இடையில வந்து அன்னம் போட்டிருக்கும். இதுவும் கிறிஸ்துவ சகோதரிகளும் இந்துக்களும் யூஸ் பண்ணக்கூடிய Mangalyam தான். சரிங்களா? இப்போ நிறைய அம்மனுக்கு Mangalyam வாங்கி சாத்திட்டு இருக்காங்க. நிறைய உருக்கள் வச்சு வேணும்னு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த மாடல்ஸ் எல்லாமே அசம்பிள் பண்ணி மாட்டியிருக்கேன். நிறைய பேர் இதை பார்த்துட்டு அப்படியே எனக்கு இதே போல் மாங்கல்யத்தை மட்டும் மாடல் மாடல் மாற்றி மாற்றி கொடுங்கன்னு சொல்லி நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ கூட என்னால் அப்லோட் பண்ணுறதுக்கு டைமிங் கரெக்டாக மேட்ச் ஆகலை. ஸோ அந்தளவுக்கு புக்கிங் போயிட்டு இருக்கு. தேவைப்படுறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட். கீழே பாருங்கள், ஜீசஸ் கிராஸ் Mangalyam. அடுத்து பாருங்க கிராஸ் காசு. அதுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் மாங்காய், கட்டிங் மாங்கான்னு சொல்லுவோம் இதை, கட்டிங் ஞானக்குழாய். ஸோ இது அப்படியே அழகா இருக்கு பாருங்க. நிறைய சகோதரிகள் ஃபோன் பண்ணி மாங்கல்யத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு, எல்லாமே அழகா இருக்குங்க, எப்படி இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த மாதிரி பேசும்போது, மெசேஜ் பண்ணும்போது. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் என்ன சொல்றதுங்க, டக்குன்னு பார்த்தோன்னே ஐடென்டி பண்ணணும், இதுதான் உங்க மாங்கல்யம்னு நினைக்கணும், வாங்கணும் ஈஸியா. ஸோ ப்ரெசன்டேஷன் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கும் பார்த்தோன்னே டக்குன்னு ஐடென்டி பண்ணி வாங்குறதுக்கு எது என்னோட Mangalyam தெரியணும் இல்லைங்களா? ஸோ வாங்குறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அளவுக்கு அசம்பிள் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இவ்வளோ மாங்கல்யம்லாம் யாருமே ரெடி பண்ணி வச்சு காமிக்க மாட்டாங்க. கடைக்கு வரவங்க எல்லாமே அசந்து போகிறாங்க, இவ்வளோ Mangalyam, இவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது, இவ்வளோ இது கோர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசந்து போகிறாங்க. அப்படியே வந்து தேவை இருக்கோ இல்லையோ, தேவை இருக்கும் கண்டிப்பாக Mangalyam. பட் இருந்தாலும் இதை பார்த்து அழகா இருக்குங்கிறதுக்காக, அழகா இருக்குன்னு சொல்லிட்டு போடாதவங்க கூட வாங்கி போட்டு போகிறாங்க. நான் மாங்கல்யமே இன்ன வரைக்கும் போடலக்கா, இன்னைக்கு கூட 2 பேர் வந்து மாங்கல்யமே இன்னைக்கு வரைக்கும் போடலக்கா, ஆனால் இதெல்லாம் பார்த்தோன்னே ஆசையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்னோட Mangalyam இதுங்கக்கா அப்படி கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கி அம்மன்கிட்ட வச்சு வாழ்த்தி கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போனாங்க. ஸோ அந்த வகையில மாங்கல்யத்தை பார்க்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு ஆசை தான் இல்லைங்களா? Mangalyam அப்படிங்கிறது ஒரு அழகு தானே. ஓகே, இதில் பாருங்க என்னென்ன மாடல்ஸ் இருக்குது அப்படின்னு. இந்த மாடலில் உங்களோடது எதுவும் இருக்குது அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நியூ வரவு, இப்போ தான் வந்தது. இது வரைக்கும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இல்லாமல் வந்துச்சு. 1 2 இருந்துச்சு. சில மாங்கல்யங்கள் இது எல்லாமே சூரியன் சந்திரன் Mangalyam. சூரியன் சந்திரனில் சிவன், சூரியன் சந்திரன் ராமம், சூரியன் சந்திரனில் பூ, சூரியன் சந்திரன் மட்டும் இருக்க மாதிரி, சூரியன் சந்திரனில் சிவனில் பட்டை, இது வந்து பூ. ஸோ இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ எல்லாமே வந்துருச்சு. ஸோ இந்த Mangalyam உங்களோடது அப்படின்னா அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க.
ஸோ இது வந்து பாருங்க, தென்னங்கீட்டுல ஒரு 8 வகையான மாடல்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள். 8 வகையான மாடல் தாங்க இருக்குது. அந்த 8 மாடலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தென்னங்கீட்டுங்கிற தொப்பத்தாளி, பிள்ளையார் தொப்பத்தாளியில் ஒரு 8 மாடல் Mangalyam நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. அதாவது மேலே வந்து பார்த்தீங்கன்னா பட்டை, அதுக்கப்புறம் தென்னங்கீட்டில் பட்டை, அதுக்கப்புறம் மாங்கல்யத்தோட பேக் சைடு டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தென்னங்கீட்டில் ராமம், அதுக்கப்புறம் தென்னங்கீட்டில் பூ, அதுக்கப்புறம் ராமம் மட்டும், அதுக்கப்புறம் பூ மட்டும், அதுக்கப்புறம் பிள்ளையார் மட்டும், அதுக்கப்புறம் வந்து தென்னங்கீற்று மட்டும். ஸோ இந்த வகையில் எல்லா மாங்கல்யமும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இதில் உங்கள் Mangalyam எதுன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்கள் மாங்கல்யத்தை உங்களுக்கு பிடிச்ச மாங்கல்ய உருக்களோட கம்மியான பட்ஜெட்டில் வேணுமா வாங்கிக்கலாம். நல்ல ஃபுல் செட் உருக்கல்ல வேணுமா தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ எப்படி வேணுங்கிறத மெசேஜ் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதே போல் சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இது பாருங்க, ஒரு சூப்பரான அழகான, அதாவது காசுனால் அலங்கரிக்கப்பட்ட மாங்கல்யங்கள். ஜீசஸ் காசு இருக்கும், அடுத்து லட்சுமி காசு இருக்கும். மேலே கத்து தட்டு போட்டு ஃபுல்லாக லட்சுமி காசுங்க. 5 லட்சுமி காசு இங்கிட்டு இங்கிட்டு 5 லட்சுமி காசு, தலையில தட்டு போட்டு. அதுக்கப்புறம் ஜீசஸ் காசு இங்கிட்டு 4 காசு, அங்கிட்டு 4 காசு, இடையில ஜீசஸ். அதுக்கப்புறம் ஜீசஸ் காசு, ஜீசஸ் Mangalyam. இங்கிட்டு 5 காசு, அங்கிட்டு 5 காசு. ஜீசஸ் காசுல வந்து பார்த்தீங்கன்னா லைனாக இருக்குது. 4 5 6, அடுத்து 6 காசு வச்சு ஒரு மாடல். ஸோ இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, லட்சுமி காசு வச்சு அழகான ஒரு செட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இதை அப்படியே புக் பண்ணிக்கலாங்க. இதில் உங்கள் மாங்கல்யத்தை மட்டும் நீங்கள் மாற்றிக்கலாம். சரிங்களா? Mangalyam மட்டும் இடையில உங்களுக்கு என்ன வருமோ அதை நீங்கள் மாற்றிக்கலாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கோர்த்த பிளாக் Mangalyam லட்சுமி போட்டு தட்டு போடு, பொட்டு Mangalyam. ஸோ இது ஒரு மாடலுக்காக அசம்பிள் பண்ணேன். உங்களுக்கு இதே போல் வேணும் அப்படின்னா இது அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி, ஒன்றில் வந்து கோல்டு குண்டு இடையில இடையில வச்சுருக்கேன், ஒன்றில் வந்து blue plain black beads. So இது என்னன்னா ரொம்ப லைஃப் லாங் போட்டுக்கலாம். கழுத்தை இச்சிங்க அரிப்பு எதுவுமே இருக்காது. நம்ம பாட்டுக்கு எப்பயுமே போட்டிருக்கலாம். இயர்லி ஒன்ஸ் அதை க்ளீன் பண்ணிட்டு மஞ்சள் கயிறு மட்டும் மாற்றி போட்டுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு மாடல். இப்போ என்ன சொல்றது, தங்கத்தில் போடணும் அல்லது இந்த மாதிரி பாசி போடலான்னா போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கழுத்துல அரிப்பு கழட்டி வைக்கணுங்கிற அவசியம் எதுவுமே இல்லைங்க. அப்படியே போட்டுட்டே இருக்கலாம்.
இயர்லி ஒன்ஸ் மஞ்சள் கயிறு மாற்றும் போது அந்த மஞ்சள் கயிறை தான் கோர்த்து ரெடி பண்ணியிருக்கேன். மஞ்சள் கயிறு நீங்கள் இயர்லி ஒன்ஸ் மாற்றிக்கலாம். மாற்றும் போது அதை க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப புது மஞ்சள் கயிறு மாற்றி போட்டுக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காசி மாலை, இங்கே பாருங்கள், காசி மாலை செட்டு. இது உங்கள் யாருக்கும் தேவைப்படும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அழகான ஒரு சூப்பரான சிம்பிள் ஹாரம் நெக்லஸ். இது எல்லாமே ஐம்பொன் செட்டுங்க, நார்மல் செட்டு கிடையாது, எல்லாமே ஐம்பொன். சரிங்களா? உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா நீங்கள் மெசேஜ் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த செட் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செட்டை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. இல்லைன்னா எனக்கு ஆரம் நெக்லஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பி விடுவேன். சரிங்களா? அதில் கூட நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே பியூர் ஐம்பொன் செட்டுங்க. நம்ம கிட்ட இருக்கிறது எதுவுமே சாதா செட் எதுவும் கிடையாது. ஐம்பொன், இது எல்லாமே ஐம்பொன் செட்டு. சரிங்களா? இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் அனுப்புங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணுங்க. இது வந்து 1 கிராம் செட்டுங்க. இது தோடோட ஹாரம் வித் நெக்லஸ் சூப்பராக இருக்குங்களா? ஸோ இதில் எது உங்களுக்கு தேவை இருக்கோ. அடுத்து வந்து பாருங்க, ஓம் டாலர் செயின். ஓம் டாலர் செயின் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது வேணும்னு சொன்னீங்க அப்படின்னா புக் பண்ணிக்கலாம். நிறைய ஐம்பொன் அட்டிகை ஆஃபர் ப்ரைஸஸில், ஹோல்சேல் ப்ரைஸஸில் நிறைய உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் சேனலுக்குள்ளே வெரிஃபை பண்ணிக்கோங்க. நிறைய ஐம்பொன் அட்டிகை ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துருக்கேன். ஹோல்சேல் விலையில தாங்க என்ன கொடுத்துட்ருக்கேன். ஐம்பொன் அட்டிகை, ஓம் டாலர் செயின் இது எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் மோதிரம் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. எந்த பொருட்களை வேணாலும் சேனல்ல இருந்து நீங்கள் போய் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது தேவை இருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிள் செக் பண்ணி ஓகே அப்படின்னா ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு புக் பண்ணிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுடலாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்கள் மட்டும்தான் நம்ம பணம் வாங்குவோம். இல்லை அப்படின்னா அன்றைக்கி நான் ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிடுவேங்க. ரீஸ்டாக் ஆனோடனே வீடியோ போடுவேன். சப்போஸ் ஏன் அப்படின்னா வாட்ஸ்அப் எதுவும் மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. வாட்ஸ்அப்பில் யார் என்ன என்கொயரிஸ் பண்ணியிருக்காங்க அதை ஃபாலோ பண்ணி திரும்ப நம்ம அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதில்ல. அப்பப்போ மெசேஜ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். சப்போஸ் ஸ்டாக் இல்லாத பொருட்கள் என்கொயரி பண்ணியிருந்தாங்கன்னா வீடியோ பாருங்கம்மா, நான் லைவ்ல அப்லோட் பண்ணுவேன் அப்படின்றத சொல்லிடுவாங்க உங்ககிட்ட. ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா நான் அப்பப்போ போடக்கூடிய அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துட்டு இருக்குங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதில் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கிட்ட புக் பண்ணிக்கலாம். ஸோ எக்கச்சக்கமான Mangalyam மாடல்ஸ் இப்போ ஜஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸில் நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோங்க. இதில் உங்களுக்கு எந்த Mangalyam பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எந்த Mangalyam மாடல், அதாவது Mangalyam அப்படிங்கிறது உங்களுக்குன்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த அசம்பிள் பண்ண மெத்தட்ஸு இந்த பாருங்கள், மல்டி இது எல்லாம் கலந்த உருக்கள். இது வந்து சிம்பிள்ஸ் காசு மட்டும் கலந்தது. ஸோ மேலே வந்து பிளாக் பீட்ஸ் ரெட் பீட்ஸ் வச்சது. இது பாருங்கள், பிளாக் பீட்ஸ் மட்டும் வச்சு இடையில ரெடி பண்ணது. அதுக்கப்புறம் கீழே ரெட் பீஸ் மட்டும் வச்சு ரெடி பண்ணது. ஸோ இது வந்து எல்லாமே கலந்து வச்சு ரெடி பண்ணது. ஸோ இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் இருக்குது இல்லையா? இப்போ நான் எல்லாத்தையும் ஒரு வீடியோவில், சிங்கிள் வீடியோவில் அட்லீஸ்ட் 15 மினிட்ஸில் காமிச்சிருக்கேன். எந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது போல் நிறைய அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். நாளைக்கு லைவ் ப்ரோக்ராம் சந்திக்கலாம். நன்றி.